தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகள் பகுதியில நம்ம நிறைய ஆன்மீக தகவல்கள், பக்தி இலக்கியங்கள், புராணங்கள்ல இருந்து ஆன்மீக கதைகள்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுவா சாமி கும்பிடுற எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக விரதம் இருப்போம், அப்படிதானே? நான் விநாயகருக்கு விரதம் இருக்கிறேன், சதுர்த்தினா நான் விரதம் இருப்பேன், முருகனுக்கா நான் சஷ்டி விரதம் இருப்பேன், அல்லது கிருத்திகைக்கு விரதம் இருப்பேன். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் விரதம் இருப்பது அப்படின்றது நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏகாதசியா நான் பெருமாளுக்காக விரதம் இருப்பேன், இன்னைக்கு பிரதோஷமா நான் சிவபெருமானுக்காக விரதம் இருப்பேன். இதெல்லாம் வழக்கமா நம்முடைய ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். எங்கேயாவது தெய்வம் விரதம் இருக்குமா? இது என்னமா கேள்வி? வழக்கமா பக்தர்கள் தானே விரதம் இருப்பாங்க, தெய்வம் எங்கேயாவது விரதம் இருக்குமா அப்படின்னா, நமக்காக தன்னுடைய பக்தர்களுக்காக ஒரு தெய்வம் விரதம் இருக்கிறது. அதை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உலகத்துல எத்தனையோ மாரியம்மன் கோவில்கள் இருக்கு இல்லையா? நான் சொற்பொழிவுக்காக உலகம் முழுக்க பயணிக்கிற ஒரு பாக்கியத்தை குருவருளும் திருவருளும் எனக்கு கொடுத்திருக்கிறது. நான் அமெரிக்கா போனப்ப, ஆப்பிரிக்கா போனப்போ, ஆஸ்திரேலியா போனப்ப, சிங்கப்பூர், மலேசியா, இங்கெல்லாம் நிறைய மாரியம்மன் கோவில்களை நான் பார்த்திருக்கேன். கனடால மாரியம்மன் கோவில்லையே நான் சொற்பொழிவும் பண்ணியிருக்கேன். இப்படி உலகம் முழுக்க எத்தனை ஆயிரம் மாரியம்மன் கோவில்கள் இருக்கும், பல ஆயிரம் மாரியம்மன் கோவில்கள் இருக்கும், அப்படிதானே? அந்த ஆயிரக்கணக்கான உலகம் முழுக்க உள்ள அத்தனை மாரியம்மன் கோவில்களுக்கும் தலைமை பீடம் திருச்சியில இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவில் தான். உலகத்துல எங்கெல்லாம் மாரியம்மன் கோவில் இருக்கோ அதுக்கு தலைமை பீடம் எதுன்னா திருச்சியில இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவில். சமயபுரம் மாரியம்மன் தன்னுடைய பக்தர்களுக்காக விரதம் இருக்கிறாள். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 27 நாட்கள் அவள் விரதம் இருக்கிறாள். பங்குனி மாசம் கடைசி ஞாயிறு அன்றைக்கு தன்னுடைய விரதத்தை தொடங்குகிற சமயபுரம் மாரியம்மன் மாசி மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அவள் விரதம் இருக்கிறாள். தன்னுடைய பக்தர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தெய்வம் விரதம் இருக்கிறது என்றால் அது சமயபுரம் மாரியம்மன் தான். அந்த விரதத்துக்கு பச்சை பட்டினி விரதம் என்று பெயர். இந்த காலகட்டத்துல இப்போ அம்பாள் சமயபுரம் மாரியம்மன் விரதம் மேற்கொண்டிருக்கிறாள். மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அவள் விரதம் இருப்பாள். இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிந்தால் சமயபுரம் மாரியம்மனை போய் தரிசனம் செய்யுங்கள். அவளுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? 27 நட்சத்திரங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவள்.
நான் இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டேன் அது ஆகாதுன்றாங்க. கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த நட்சத்திரமா பொண்ணு வீட்டுல வேணாங்கிறாங்க, பையன் வீட்டுல வேணாங்கிறாங்க. பூராடத்துல பிறந்தா அது போராடுமாமே, மூல நட்சத்திரம் ஆகாதாமே, இப்படி எத்தனையோ நட்சத்திரங்களை தோஷம் அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்கோம் இல்லையா? நீ எந்த நட்சத்திரமா வேணாலும் இருந்துக்கோ, சமயபுரம் மாரியம்மனை போய் நீ வழிபாடு செய்தால் நிச்சயமாக உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். பாரதிக்கு மாரியம்மன் மேல ரொம்ப பெரிய விருப்பம். பாரதி பாடினான், நிறுத்து வண்டி என்றே கள்ளர் நெருக்கி கேட்கையிலே எங்கள் கருத்த மாரியின் பேர் சொன்னால் காலனும் அஞ்சுமடா. வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டம் வரும்போது தனியா இருட்டுல போயிட்டு இருக்கும் போது நிறுத்து வண்டி அப்படின்னு 4 பேரு திருடர்கள் வந்து பயமுறுத்துனா கூட எங்க மாரியம்மா பேரை சொன்னா போதும், யமன் கூட பயந்து ஓடுவான். யமன் கூட மாரியம்மா அப்படின்னு நான் சொன்னா பயந்து ஓடுவான்னு பாரதி பாடுறார். கருத்த மாரியின் பேர் சொன்னால் காலனும் அஞ்சுமடா. அந்த மாரியம்மன், மகா மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன் தன்னுடைய பக்தர்களுக்காக விரதம் இருக்கிறாள். பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள். அந்த காலகட்டம் இது. வாய்ப்பு இருப்பவர்கள் ஒரு முறை சமயபுரம் மாரியம்மனை போய் தரிசனம் செய்யுங்கள். உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக சமயபுரம் மாரியம்மனை வழிபாடு செய்கிற போது அதனால் வரக்கூடிய தோஷங்கள் நீங்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.